அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சியிலே அந்த நாட்டின் பொருளாதாரம் மிக முக்கியமான பங்களிப்பாக பார்க்கப்படுகிறது. உலக அளவிலே ஒரு நாட்டினுடைய சிறப்புத்தன்மையை பல்வேறு அளவுகோள்களாலே நாம் அறிந்து கொண்டாலும் பொருளாதாரம் அந்த நாட்டின் வளர்ச்சியினுடைய நேரடி பிரதிபலிப்பாக கொள்ளப்படுகிறது. அந்த விதத்தில் பொருளாதாரம் என்று சொல்லப்படும் இந்த தலைப்பு நாட்டிற்கு உள்ளே உட்பட்டதாக மட்டும் இல்லாமல் உலக நாடுகளோடு இந்த குறிப்பிட்ட நாடு எந்த அளவில் பொருளாதார பரிவர்த்தனைகளிலே ஈடுபட்டிருக்கிறது என்பதையும் முன்னேற்றத்திற்கான அறிகுறியாக நாம் கணக்கில் கொள்கிறோம். அந்த விதத்தில் இந்திய திருநாட்டின் வரலாற்றிலே பல்வேறு நாடுகளோடு இவர்களுக்கு ஏற்பட்டிருந்த வணிகத் தொடர்பு என்பது பல இடங்களிலும் நடந்த தொல்லியல் ஆய்வுகளின் மூலமாக அறியப்பட்டிருக்கிறது. சிந்து சரஸ்வதி நாகரீகத்திலே கண்டறியப்பட்ட குறியீடுகள், அதே போன்ற பானை கிறுக்கல்கள் பல நாடுகளிலிருந்தும் ஆங்காங்கே இயங்கி வந்த அந்த காலத்திய பண்பாட்டு எச்சங்களிலே கண்டெடுக்கப்பட்டிருப்பதாலே இவர்களோடு அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த கடல் வழியிலான வணிகத் தொடர்பு நமக்கு தெளிவாக கிடைக்கிறது. இதையும் தொடர்ந்து தென்னகத்திலே குறிப்பாக பாண்டிய மன்னர்கள் சங்க காலத்திலேயே போர் நடத்துவதற்கும் வணிகத் தொடர்பிற்காகவும் கடலை, சமுத்திரங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததை நாம் பல்வேறு பாடல்களின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இதையும் தொடர்ந்து சோழ சாம்ராஜ்யத்தின் முக்கிய படைப்பிரிவுகளிலே ஒன்றாக கப்பல் படைப்பிரிவு இருந்ததை பார்க்க முடிகிறது. கிழக்கு ஆசிய நாடுகள், வங்கக்கடலை கடந்து செல்லக்கூடிய கிழக்கு திசையிலே இருந்த பல நாடுகள், இலங்கை முதலிய நாடுகளையெல்லாம் அவர்கள் போர் செய்து வென்று அவற்றை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வந்த அளவில் கப்பல் போக்குவரத்தினுடைய போர்க்கப்பல்களினுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் போர் என்ற ஒரு காரணத்தை கடந்து பரிவர்த்தனை நிமித்தமாக, அதாவது போக்குவரத்து பொருளாதாரம் குறித்தும் வணிகம் குறித்தும் கூட கடலை அளந்து கொண்டு மேல் நோக்கிச் சென்று பல திசைகளிலும் கலன்களை செலுத்தி அரசர்கள் பல்வேறு நாடுகளோடு பொருளாதார தொடர்பிலேயும் இருந்து வந்திருக்கிறார்கள். இது குறித்த செய்திகளையும் கூட வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்த யாத்ரீகர்கள் அவர்கள் இந்த நாட்டிலே இருந்த அரசர்களினுடைய அவையிலே பல்வேறு நாட்டைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இருந்ததையும் இவர்களோடு அவர்கள் சுமூகமான நட்புறவு கொண்டு அதன் காரணமாக அதிலிருந்து தொடங்கி பொருளாதார வணிகத் தொடர்பும் கொண்டிருந்ததை அறிய முடிகிறது.
இந்த நிலையில் இது மாற்றமடைந்து பல்வேறு மாற்றங்கள் அடைந்து கப்பல் போக்குவரத்து, அதுவும் வணிகம் சார்ந்த சரக்கு கப்பல்களின் போக்குவரத்து உலகளாவிய அளவிலே மிகவும் பிரபலமடைந்து அதற்கு தகுதியாக பல்வேறு அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளும் வழக்கில் வந்த பிறகு பல நாடுகளும் மற்றைய நாடுகளோடு கூட ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதார பரிவர்த்தனைகளில் ஈடுபடுவதற்கு கப்பல் போக்குவரத்து இன்றியமையாத ஒன்றாக கொண்டு வரப்பட்டது. இந்த அளவில் இந்திய திருநாடு ஆங்கிலேயர்களின் அரசியல் ஆதிக்கத்தின் கீழே இயங்கிய காலத்திலேயே கப்பல் போக்குவரத்திலே பல்வேறு இடர்பாடுகளையும் இங்கே இருந்த முதலாளிகள் கண்டறிந்தார்கள். இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி முதல் முறையாக இந்தியாவின் மேற்கு கடற்கரை பகுதியிலே இருக்கும் மிக முக்கிய துறைமுகமான இன்றைய மும்பை துறைமுகத்திலிருந்து தொடங்கிய எஸ் எஸ் லாயல்டி என்ற கப்பல் இங்கிலாந்து நாட்டில் லண்டன் நகரம் வரையில் சென்றது. இந்த கப்பல் போக்குவரத்து வரலாற்று ரீதியாக மிக முக்கியமான ஒன்றாய் பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த கப்பலினுடைய முதலாளியாக இருந்தவர் ஒரு இந்தியர். வரலாற்று அளவிலே இந்தியர் ஒருவர் தனிப்பட்ட விதத்திலே வணிகம் சார்ந்து ஒரு கப்பலை வாங்கி அதன் மூலமாக இந்திய நாட்டிலிருந்து இங்கிலாந்து நாடு வரையில் சென்ற முதல் கப்பலாக இந்த கப்பல் கண்டடையப்படுகிறது. இதைத் தொடர்ந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு இங்கே இயங்கி வந்த அமைச்சகங்களுக்குள்ளே கப்பல் போக்குவரத்து துறைமுகங்களுடைய வளர்ச்சி குறித்து இங்கே இருந்த அமைச்சகத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இதே ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இந்திய போக்குவரத்து சரக்கு கப்பல் இதெல்லாம் சார்ந்ததாக இயங்கும் இந்த துறைகளினுடைய சிறப்பை, அவர்களினுடைய பங்களிப்பை கொண்டாடும் விதமாக இந்த தினம் அறிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் இந்திய திருநாட்டின் கப்பல், அதுவும் வணிக கப்பல்களினுடைய முக்கியத்துவத்தை எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாகவும் அது இந்திய நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வழங்கும் பங்கு குறித்தும் அது செயலாற்றக்கூடிய விதங்கள் குறித்தும் அதிலே பணியாற்றிய முக்கியமானவர்கள் அவர்களுடைய பங்களிப்பிற்காக அறியப்பட்டு அவர்களுக்கு பரிசு ஊக்கத்தொகை கொடுத்து உதவக்கூடிய நாளாக கொண்டாடப்படுகிறது. இது இன்னும் அதிகரித்து கொண்டே போக வணிக கப்பல்களினுடைய போக்குவரத்து குறித்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக இந்த ஒரு நாள் கொண்டாட்டம் என்பது ஒரு வார கொண்டாட்டமாகவே மாற்றியமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி வரையில் சரியாக ஏழு நாட்கள் ஒரு வாரம் முழுவதையும் இந்திய போக்குவரத்து கப்பல் வணிக கப்பல்களுக்கான வாரமாக கொண்டாடி வருகிறார்கள். இப்படிப்பட்ட கொண்டாட்டங்களின் மூலம் இந்திய திருநாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலே ஒவ்வொரு தனிப்பட்ட நிறுவனத்தின் பங்களிப்பு என்னவாக இருக்கிறது என்பதை நாம் எளிமையாக நினைவிலே வைத்துக் கொள்ளலாம். அந்த விதத்தில் இந்த வணிக கப்பல்களினுடைய போக்குவரத்தின் மூலம் இந்திய நாட்டின் கணிசமான ஒரு பொருளாதார மாற்றம் முன்னேற்றம் அடைந்திருப்பதை பார்க்க முடிகிறது.
இந்தியா போன்ற மிகவும் பழமையான கலாச்சாரங்களிலே பல்வேறு பொருட்களும் பல நிலைகளிலும் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அதிலும் கூடுதல் ஒரு பெரிய சிறப்பாக இந்திய நாட்டின் சரியாக ஒரு பாதி முழுவதும் கடலோடு தொடர்புடையதாய் இருப்பதாலே, மிக நீண்ட நெடிய கடற்கரை பகுதி இந்தியாவில் இருப்பதாலே, ஆங்காங்கே தகுதி வாய்ந்த நகரங்களிலெல்லாம் மக்களினுடைய வணிகப் போக்குவரத்திற்காக துறைமுகங்கள் ஏற்படுத்தப்பட்டு அந்த துறைமுகங்களும் அவ்வப்போது நடக்கக்கூடிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மாற்றத்திற்கு உட்பட்டு அதிலே பல்வேறு சிறப்பு அம்சங்களும் சேர்க்கப்பட்டு இங்கிருந்து புறப்பட்டு உலகளாவிய அளவில் கடல் வழியிலே போக்குவரத்திற்காகவும் வணிக கப்பல்களும் இயங்கி வருகின்றன. இது சார்ந்து இயங்கக்கூடிய அமைச்சகத்தின் உதவியோடே பல இடங்களில் புதிதாக பெரிய துறைமுகங்களும் சிறு துறைமுகங்களும் வடிவமைக்கப்பட்டு அவைகளும் வழக்கத்திற்கு வந்திருக்கின்றன. இத்தனை சிறப்புகளுடைய வணிகக் கப்பல் போக்குவரத்தை குறித்து மக்களிடையே இவர்களுடைய பங்களிப்பு குறித்து அறிந்து கொள்ளுவதற்கு ஏதுவாய் இந்த வாரம் கொண்டாடப்படுகிறது. இதற்கிடையே ஏற்படுத்தப்பட்டிருக்கும் கொண்டாட்டங்களின் ஒரு அம்சமாக இந்த போக்குவரத்து குறித்து சட்டத்திட்டங்கள், உலக நாடுகளினுடைய முன்னெடுப்புகள், அவை நம்மை எந்த அளவில் ஆதரிக்கின்றன அல்லது பாதிக்கின்றன, அவற்றினுடைய சாதக பாதகங்களை எல்லோருமாக ஒன்று சேர்ந்து பேச்சுக்களின் மூலமாகவும் புரிதல்கள் ஏற்படுத்தப்பட்டு அதற்கு தகுதியாக அடுத்து வரும் ஆண்டுகளிலே இந்திய அரசாங்கம் தகுதியான சட்டமாற்றங்களை கொண்டு வருவதற்கும் இந்த விழாக்களிலே பரிசீலனை செய்யப்பட்டு அது அமைச்சகத்தின் மூலமாக இந்திய அரசிற்கு தெரிவிக்கப்படுகிறது. பெருமளவில் அரசாங்கம் சார்ந்தே நடக்கும் இந்த விழாக்களில் சமீப காலங்களிலே பல தனியார் போக்குவரத்து கப்பல், வணிகக் கப்பல் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டிருக்கும்படியால் அவர்களுடைய பங்களிப்பையும் நாம் உறுதி செய்யும் விதமாக, ஆவணப்படுத்தும் விதமாக தனியார் அளவிலேயும் இந்த வாரம் போக்குவரத்து மற்றும் சரக்கு கப்பல்களினுடைய அந்த சிறப்பை கருதி கொண்டாட்டங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. கப்பல் போக்குவரத்து என்று எடுத்துக்கொண்டால் அது துறைமுகங்கள், அது சார்ந்து இயங்கக்கூடிய தொழில்நுட்ப அமைப்புகள், அங்கே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கப்பல்கள் என்று நின்றுவிடாமல் கப்பல்களிலே ஏற்றி வணிக ரீதியாக கொண்டு வரப்படும் சரக்குகளை அடுக்கி வைப்பதற்கும் பாதுகாப்பதற்குமாகவே இயங்கக்கூடிய வசதிகள், அவற்றால் ஏற்படக்கூடிய லாபங்கள் என்று இது ஒன்றோடொன்று இணைந்ததாக மிகப்பெரிய அளவிலான நிறுவனமாக அவற்றின் மூலம் மக்களிடையே பணபரிவர்த்தனை, பொருளாதார மாற்றங்கள் பெரிய அளவிலே எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இயங்கி வருகிறது. அந்த நிலையில் இது குறித்த விழிப்புணர்வு எல்லா தரப்பு மக்களுக்கும் சென்று சேர்வதற்காகவே இதை முக்கியமான ஒரு வார நிகழ்ச்சியாக கொண்டாடி வருகிறோம்.
போக்குவரத்து மற்றும் வணிகம் சார்ந்து இயங்கக்கூடிய துறைமுகங்கள், அவற்றிலிருந்து பெறக்கூடிய ஆதாயம், அதை மக்கள் நல பணிக்கு நாம் எப்படி கொண்டு செல்லலாம், இதையும் கடந்து துறைமுகங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே வாழக்கூடிய மக்கள், அவர்களுக்கு வாழ்வாதாரம், அவற்றை எந்த அளவில் நாம் உறுதி செய்கிறோம் என்று இது சார்ந்து இயங்கக்கூடிய நிறுவனங்கள் அநேகமும் அநேகமாய் வளர்ந்து கொண்டே செல்கின்றன. இவை எல்லாம் ஒருங்கிணைந்த நிலையில்தான் வணிகம் மற்றும் சரக்கு கப்பல் போக்குவரத்து இந்தியாவின் இன்றியமையாத ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கான சின்னமாக, பொருளாதார வளர்ச்சியிலே மிக முக்கியமான பங்குதாரராக கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த துறையின் பங்களிப்பை நாம் உறுதி செய்து கொள்ளும்படியாய் மக்களிடையே ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும் நிலையில் இந்த வார கொண்டாட்டங்கள் அமைந்திருக்கின்றன. இதையும் கடந்து அரசாங்கத்தினுடைய நிறுவனங்களிலே இந்த நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், அவர்களுடைய பணி, அதனுடைய சீர்மை ஆகியவற்றை நாம் அறிமுகப்படுத்தி அதை எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணம் போலே காண்பித்து அதை தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடியவர்களும் இவர்களை முன்னுதாரணமாய் கொண்டு செயலாற்றும் விதமாக பலதரப்பட்ட அலுவலகங்களை சேர்ந்தவர்களுக்கும் விருதுகள் வழங்கக்கூடியது இந்த விழாவினுடைய முக்கிய அங்கமாக இருப்பதை பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் வரலாற்று சிறப்புடைய இந்த துறைமுகங்கள் சமீப காலங்களிலே இன்னும் பிரசித்தி அடைந்து வருகின்றன. இந்த துறைமுகங்களினுடைய வடிவமைப்பு, அதிலே தகுதியான தொழில்நுட்ப மாற்றங்கள், உலகளாவிய அளவில் ஏற்படுத்தப்படும் சட்டங்கள், அவற்றை இங்கே நாம் எந்த நிலையில் வழக்கிலே கொண்டு வருகிறோம், அதிலே ஏற்படுத்தப்பட வேண்டிய இந்திய நாட்டிற்கான அளவில் கொள்ளப்படும் மாற்றங்கள் முதலியவற்றை பற்றியும் சமீப காலங்களில்தான் பொதுதளங்களிலே பேச்சுக்கள் அதிகம் அடிபடுவதையும் கேட்க முடிகிறது. பல்வேறு சிறு துறைமுகங்கள் பல மாநிலங்களிலும் சமீப காலங்களிலே மிகவும் முக்கியமான இடங்களில் கண்டடையப்பட்டு ஏற்கனவே இயங்கி வந்த துறைமுகங்கள் வழக்கில் இல்லாமல் போயிருந்தால் அவற்றை மீண்டும் புதுப்பித்து அந்த துறைமுகங்களிலும் கூட கப்பல் போக்குவரத்து வணிகம் சார்ந்தும் மக்கள் சரக்கு கப்பல்கள் போக்குவரத்தையும் ஏற்படுத்தி தந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை நாம் பார்க்க முடிகிறது. இத்தனை சிறப்புடையதான இந்த கப்பல் போக்குவரத்து துறையை அரசாங்கம் தன் கட்டுப்பாட்டின் கீழே வைத்திருப்பதால் துறைமுகங்களினுடைய பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுகிறது. பல நாடுகளிலும் பல்வேறு ஆபத்துக்கள் கடல் வழி போக்குவரத்திலே இருப்பதை கண்டடைந்துத்தான் அதனுடைய பாதுகாப்பிற்கென்று தனியே பாதுகாப்பு படை பிரிவு ஒன்றையும் ஏற்படுத்தி அவர்களும் சற்றேறக்குறைய இராணுவத்தின் ஒரு அங்கம் போலே செயலாற்றி வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படி பலதரப்பட்ட நிறுவனங்கள் ஒன்றியங்கித்தான், ஒன்றாக கூடித்தான் கடல் வளத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் மிக உயர்ந்த வளர்ச்சியை அடைவதற்கு தகுதியாய் துறைமுகங்களின் மூலம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் இந்த கப்பல் போக்குவரத்து, அது வணிக கப்பல்கள், சரக்கு கப்பல்களின் மூலமாக பல நாடுகளையும் சென்றடைவதற்கு வசதியாய் இந்த ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கிறார்கள்.
இத்தனை பெரிய ஒரு அமைப்பு, அதன் மூலம் ஏற்படக்கூடிய இவ்வளவு வளர்ச்சி, அது சார்ந்து எழக்கூடிய பொருளாதார முன்னேற்றம், இதிலே இயங்கி வரக்கூடிய பல கோடி உழைப்பாளர்கள், இவர்கள் அத்தனை பேரினுடைய நினைவையும் நாம் போற்றி அவர்களுடைய பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக நாம் அதை ஆவணப்படுத்தி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த ஒரு வார கொண்டாட்டம் நடந்து வருகிறது. இந்திய திருநாட்டின் வரலாற்றிலே கப்பல் போக்குவரத்தினுடைய வரலாறு மிகவும் நீண்ட நெடிய வரலாறாய் அறியப்படுகிறது. அவ்வப்போது ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு இந்த துறை தன்னிடையே வளர்ந்து மிகப்பெரிய ஆலமரமாய் இன்று காட்சி தருகிறது. இப்படிப்பட்ட மிக முக்கிய துறையினுடைய முன்னேற்றத்தை உறுதி செய்யும் விதமாக அவர்கள் இதுகாரும் செய்து வந்த பங்களிப்பை நினைவில் வைத்து போற்றுவோம். ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி தேசிய அளவிலே கொண்டாடப்படும் கப்பல் போக்குவரத்து தினத்தை நாமும் அதனுடைய சிறப்புகளை அறிந்து கொண்டு நினைவில் நிறுத்தி போற்றுவோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.